காணாத வெற்றி. எனவேதான் வரலாறு காணாத பாராட்டு. இதுவரை இத்தனை கல்வியாளர்கள் ஒரு முதலமைச்சரை ஒரே மேடையிலே இணைந்து பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தாலும் மனதார வாழ்த்தி கொண்டிருக்க கிடைக்காவிட்டாலும் மனதார வாழ்த்தி கொண்டிருக்கிற ஒரு பக்கம் கல்வி அறிஞர்கள் கூட்டம், எதிரே எல்லாரும் அருமை மாணவ பட்டாளம், மாணவர்கள்தான் ஆட்சியை அமைக்கக்கூடியவர்கள் என்ற பெருமைக்குரியவர்கள். அப்படிப்பட்ட மாணவ சிங்கங்களே, கல்வியாளர் பெருமக்களே, பாராட்டுக்கும் பெருமிதத்துக்கும் உரியவராக வரலாற்றில் இடம் பிடித்த முதலமைச்சர் எங்களுடைய முதலமைச்சர் முழுக்க முழுக்க வரலாற்றையே உருவாக்கக்கூடிய முதலமைச்சர், இந்தியாவிலேயே முதல்வர்களில் முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர். அப்படிப்பட்டவருக்கு இன்றைக்கு ஊக்கப்படுத்துவதற்காக, பெருமைப்படுத்துவதற்காக மட்டுமல்ல, வரலாறு அவர் முன்னாலே அரசியல் சட்டம் உயிரூட்டப்பட்டிருக்கிறது. அரசியல் சட்டத்துக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளுக்கெல்லாம் அறிஞர்கள் ஒரு பக்கம், வழக்கறிஞர்கள் அங்கே மிகப்பெரிய அளவிற்கு வாதாடுகிறார்கள். ஆனால் வெளியிலிருந்து இதுவரையிலே எத்தனையோ போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் நம்முடைய முதல்வர் தான் ஒரு முதல்வர் சட்ட போராட்டத்தை நடத்தி அரசியல் சட்டத்துக்குரிய தத்துவங்களை முதல் முறையாக இந்திய வரலாற்றிலேயே அவர்தான் தனியாக ஒரு மாநில சட்டமன்றம் இயற்றிய சட்டம், ஆளுநர் போன்றவர்கள், அடாவடி அரசியல் பேர்வழிகள் இவர்கள் ஊறுகாய் ஜாடையிலே ஊற வைத்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்க முடியாது என்பதற்காகத்தான் ஒரு புதிய வாய்ப்புள்ள ஏற்கனவே அரசியல் சட்டம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு பகுதியை இதுவரையிலே அவ்வளவு சீக்கிரம் அந்த இடத்துல வெளிச்சம் பாயாத ஒரு பகுதியை உங்களுடைய அறிவு, உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய தன்னம்பிக்கை இவைகள் பெற்று தந்திருக்கின்றன. Tamil nadu க்கு மட்டுமல்ல, Tamil nadu சரித்திரத்துக்கு மட்டுமல்ல, Tamil nadu சட்டப்பேரவைக்கு மட்டுமல்ல, இந்தியாவிலே இருக்கக்கூடிய அத்துணை முதல்வர்களுக்கும் அத்தனை சட்டசபைகளுக்கும் நீங்கள் இந்த உரிமைகளை பெற்றிருக்கிறீர்கள். எப்படி கலைஞர் அவர்கள் கொடியேற்றுகின்ற உரிமையை Tamil nadu க்கு பெற்றாலும் எப்படி அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் அளித்தார்களோ அதுபோல நீங்கள் பெற்றிருக்கிற இந்த உரிமை சாதாரண உரிமை அல்ல. இதோ அரசியல் சட்டம், இந்த அரசியல் சட்டப்படி பெற்றிருக்கிறீர்கள். 142வது பிரிவு என்பதை இதுவரை ரொம்ப இவ்வளவு அதிகமாக, இவ்வளவு துணிச்சலாக, இவ்வளவு தெளிவாக வெளியே கொண்டு வந்த பெருமை நீதியரசர்கள் எழுதினாலும் கூட காரண காரியத்தோடு எழுதியிருக்கிறார்கள். இது அறிவார்ந்த கல்வி அரங்கம். அத்துணை பேரும் அந்த தீர்ப்பை படித்திருக்க முடியாது. இத்துணை பக்கம் எதிரே வாதாடிய வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள். இந்த பக்கத்திலே 142 என்று சொல்லக்கூடிய அந்த கட்டத்திலே தெளிவாக இரண்டு காரணங்களை சொல்லுகிறார்கள். அதைத்தான் பல பேர் மீண்டும் படிக்கட்டும், வெளியிலே சொல்லட்டும். நம்முடைய முதல்வருடைய சிறப்பு பொத்தாம் பொதுவிலே சொன்னால் போதாது. மாணவ சங்கங்களே, அறிவார்ந்த அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, கல்வி அறிஞர்களே, பத்திரிகையாளர்களே, நண்பர்களே, இதை புரிந்து கொள்ளுங்கள். என்னவென்றால் இரண்டு பத்திகளிலே எழுதுகிறார்கள். ஒரு மத ஜனநாயக அமைப்பிலே ஒரு முதலமைச்சர் 5 ஆண்டுகள் தங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அவரை முதலமைச்சராக மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர் தன்னுடைய பணிகளை செய்கிறார். அப்படி செய்கிற நேரத்திலே அதற்கு முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்க ஒரு ஆளுநர் தேவையா என்ற கேள்வியை நாம் கேட்கவில்லை. உச்ச நீதிமன்றம் தலையிலே குட்டி கேட்கிறது, காதை திருகி கேட்கிறது, சட்டப்படி கேட்கிறது, வெளியிலே நியாயப்படி கேட்கிறது. அப்படி கேட்டு இதிலே எழுதும் போதுதான் அருமையாக காரணங்களை சொன்னார்கள். நாம் இவரை வெறும் தேநீர் பார்த்து பேசிவிடுங்கள் என்று சொன்னோம். அவர் ஒழுங்காக இல்லை, காரணத்தை வசைப்படுத்துகிறார்கள். பல பேர் அதை படிக்க வேண்டும், நேரம் இல்லை. ஆகவேதான் இந்த நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளக் கூடாது. எல்லோரும் நீண்ட நேரம் அமர்ந்திருக்கிறீர்கள். அடுத்து முதல்வருடைய பேச்சு மிக முக்கியமானது. அந்த வகையிலே சொல்லுகிறேன், 5 ஆண்டுகளுக்காக மக்கள் அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இந்த 5 ஆண்டிலே அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்குத்தான் ஒரு ஆளுநர் துணையாக இருக்க வேண்டுமே தவிர அந்த வாக்குறுதிகளை செயல்பட விடாமல் தடுப்பதற்காக இருக்கக்கூடாது என்று சொன்னார்கள். அதை எவ்வளவு ஆதங்கத்தோடு நம்முடைய முதல்வர்கள் சட்டமன்றம் நிறைவேறுகிற நேரத்திலே சொன்னார்கள். இந்த கூட்டம் பாராட்டு கூட்டம் வெறும் அவரை புகழ்வதற்காக மட்டுமல்ல, எண்ணி பார்க்க வேண்டும். கடைசியாக சொன்னார், மேலே பாம்பு, கீழே நரிகள், ஓடலாம் என்று பாயலாம் என்று சொன்னால் அகழி, அகழிக்கு பக்கத்திலே ஓடலாம் என்று சொன்னால் அங்கே தடுப்புகள், தடுப்பு சுவர்கள். ஆனால் மாண்புமிகு முதல்வர்களே, உங்களுடைய ஆற்றல், நீங்கள் பயின்ற இடம் பெரியாரிடம் ஆரம்பித்து, அண்ணாவிடம் ஆரம்பித்து, கலைஞரிடம் ஆரம்பித்து பயின்ற சாதாரண இடம் அல்ல. மிகப்பெரிய அளவிற்கு அங்குள்ள துணிவு, அங்குள்ள எதிர்நீச்சல் ஆற்றல், எதையும் பொடி பொடியாக சந்தித்து தூள் தூளாக்கக்கூடிய மரத்தனம், இவைகளெல்லாம் உங்களிடத்திலே உண்டு என்பதற்காகத்தான் இந்த கூட்டம். இதோ மாணவ சிங்கங்கள், எங்கள் மாணவ பொட்டாளங்கள், இதோ இங்கே கல்வி அறிஞர்கள் வந்திருக்கிறார்கள். பாம்புகள் நசுக்கப்படும், விஷப்பல்கள் பிடுங்கப்படும். அது மட்டுமே அல்ல, நரிகள் காட்டுக்கு அனுப்பப்படும். இது ஒன்றும் நரியை பரியாக்கிய கதை அல்ல. இது நரிகளை விரட்டக்கூடிய காலகட்டம். எனவே அவர்கள் அங்கு போகக்கூடிய கட்டம். அதே நேரத்திலே அகழிகளை தூர்த்துத்தான் நீங்கள் கோட்டையிலே அமர்ந்திருக்கிறீர்கள். மீண்டும் நீங்கள் அந்த கோட்டையிலே 200க்கும் மேற்பட்ட நிலையிலே அமருவது உறுதி, உறுதி, உறுதி என்பதற்குத்தான் இதோ இந்த பாராட்டு. இந்த மாமலை போன்ற இளைஞர்கள் கூட்டம், மாணவர்கள் கூட்டம், கல்வி அறிஞர்கள் கூட்டம் இங்கே வந்திருக்கிறது. அதே நேரத்திலே தடுப்புகள் இங்கு செய்ய முடியாது. தடைக்கற்கள் உண்டென்றாலும் அதை தாண்டும் தடந்தோள்கள். எனவேதான் உங்களை உற்சாகப்படுத்த, நீங்கள் தனி மனிதர் அல்ல, ஒரு சமுதாயத்தின் தலைவர், இந்திய தேசத்தின் தலைவர் என்று இன்றைக்கு வர்ணிக்கக்கூடிய அளவிற்கு, வழிகாட்டக்கூடிய அளவிற்கு நாட்டுக்கு நீங்கள் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. உச்ச நீதிமன்றத்துக்கே ஒரு ஒளியூட்டக்கூடிய அளவிற்கு நியாயங்கள் தோற்பதில்லை, பயணங்கள் முடிவதில்லை என்று பயணத்தை நீங்கள் மேற்கொண்டிருக்கிற போது அந்த பயணத்திற்கு நீங்கள் தனி மனிதர் அல்ல, நீங்கள் ஒரு முதல்வர் அல்ல, இதோ Tamil nadu ஏ திரண்டிருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த மாபெரும் பாராட்டு. எனவே இந்த பாராட்டு உங்களை பாம்புகளை விரட்டும், நரிகளை அடித்து விரட்டும், அதே மாதிரி மதில் சுவர்களை உடைத்து காட்டும், அகழிகள் தூர்க்கப்படும். மீண்டும் மீண்டும் எங்கள் முதல்வர் தான் இந்தியாவுக்கே உரிய முதல்வர் என்று. ஏனென்றால் நீங்கள் அடுத்த தேர்தலை பற்றி மட்டும் சிந்திப்பதில்லை, அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கிறீர்கள். அந்த நன்றி உணர்ச்சி தான் எங்கள் மாணவ செல்வங்கள் மத்தியிலே இப்போது வந்தது. எனவே உங்களுடைய வாழ்த்து மிக முக்கியம். ஒருவர் சொன்னார், நான் தான் சௌக்கிதார். திடீர்னு சொன்னார், நான் தான் இந்தியாவே காட்டக்கூடிய காப்பாற்றக்கூடிய சௌக்கிதார் என்று. இப்போது இந்தியா முழுவதும் நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து, இதோ உண்மையான சௌக்கிதார், இதோ உண்மையான சௌக்கிதார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பாம்புகளை விரட்டுவார், நரிகளை விரட்டுவார், அகழிகளை தூர்ப்பார், அடுப்புழைகளை தடுப்பார். சவேகமாக அவருடைய பயணங்கள் வரட்டும், உங்கள் பயணம் தொடரட்டும், உங்கள் வெற்றிகள் குவியட்டும், நாடு விளங்கட்டும், விடுதலை கிடைக்கட்டும், உரிமை கல்விகள் எங்கும் இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கை என்ற பெயராலே சூழ்ச்சி பொறிகள் தகர்ந்து எரியப்படட்டும். அதன் மூலம் எங்கள் மாணவ செல்வங்கள் நன்றி உணர்ச்சியோடு சொன்னார்களே, அப்படி தலைமுறை தலைமுறையாக மனுநீதிக்கு இங்கே இடமில்லை, மனித தர்மத்துக்கே இடம் உண்டு என்று காட்டுங்கள். எனவேதான் வாருங்கள், உங்கள் உறுதியை தாருங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.